கீமோ கொடுக்கணும்னு சொன்ன பிற்பாடு அதுக்கப்புறம் கீமோ கொடுத்தா உடம்பு ரொம்ப அன்கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ நார்மல் ஸ்டேஜுக்கு மாறுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நேராக வந்து இந்த கேப்சூல் எடுக்க ஆரம்பித்தோம். நல்லா இருக்காங்க, இப்போ நார்மல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருடைய தயவு இல்லாமல் நார்மலாக போய் இருக்கிறாங்க. என்னுடைய பேர் முருகன், திருவண்ணாமலையிலேருந்து வரேன். என்னுடைய மனைவி ராஜலட்சுமிக்கு ஓவரியன் கேன்சர்னு சொன்னாங்க. அதுக்கோசரம் வந்திருந்தேன். கே இது மூணாவது டோசேஜ் வாங்குறேன். அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்க. கேப்சூல் எடுத்துன்னே இருந்தால் உடம்பு எந்த ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்குதுன்றாங்க. நல்லா இருக்குது. இந்த மாத்திரை சாப்பிட்டதுலேருந்து நார்மலாக இருக்கிறாங்க. இதுக்கு மேல்பட்டு டாக்டர் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. இதனுடைய வீரியத்தன்மை குறைஞ்சிருக்கும், நீங்கள் வந்து பாருங்கள், மூணாவது டோசேஜ் கம்ப்ளீட் ஆகும்போது அப்படின்னு இருக்காங்க. நான் அடுத்த டைம் வரும்போது அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த ப்ராப்ளம் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது சார். போன வருஷம் இருபத்தி அஞ்சு மூணாம் மாதம் அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு காஞ்சிபுரம் ஹாஸ்பிட்டலில் பயாப்சி எடுத்தாங்க. அந்த பயாப்சி வச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு சொன்னாங்க அவங்களுக்கு கர்ப்பப்பையில் பல கேன்சர் இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மேல்பட்டு கீமோ கொடுக்கணுன்னாங்க. அஞ்சு கீமோ கொடுத்தேன். அஞ்சு கீமோ கொடுத்துட்டு பிற்பாடு அதுக்கப்புறம் மேல்பட்டு உடம்பு அவங்களுக்கு ரொம்ப அன்கண்டிஷன் ஆகிடுச்சு. அப்புறம் ராமச்சந்திராவில் ஒரு ஜஸ்ட்டு ஒரு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ராமச்சந்திரா வந்து பார்த்தேன். ராமச்சந்திராலேயும் ஒரு ஒன் வீக் வச்சுருந்து அவங்களும் என்ன பண்ணாங்க, இது எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா இங்கே பாருங்கள் அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்ட பிற்பாடு நான் திருப்பி காஞ்சிபுரம் போய் பார்த்தேன். அவங்க ஒரு மாதத்தில் ஆப்ரேஷன்னாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கீமோ தான் கொடுக்கணுன்னாங்க. கீமோ கொடுக்கணும்னு சொன்ன பிற்பாடு அதுக்கப்புறம் கீமோ கொடுத்தா உடம்பு ரொம்ப அன்கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ நார்மல் ஸ்டேஜுக்கு மாறுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது டிவியில் ஆடு பார்த்துட்டு நேராக வந்து இந்த கேப்சூல் எடுக்க ஆரம்பித்தோம். நல்லா இருக்காங்க, இப்போ நார்மல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருடைய தயவு இல்லாமல் நார்மலாக போய் இருக்கிறாங்க. நம்ம மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி பேக் பெயின் வருதுன்னுவாங்க, கை கால் குடையுதுன்னுவாங்க, ரொம்ப சோர்வாக படுத்துன்னே இருப்பாங்க. இப்போ மெடிசன் எடுத்தோடனே நல்லா இருக்குது. என்ன ஒன்றுன்னா சோர்வு இல்லாமல் இருக்கிறாங்க, நார்மலாக இருக்கிறாங்க. மெடிசன் எடுத்தோடனே உணவு நார்மல் நார்மல் எல்லாம் இந்த சாப்பாடு நல்லா ஏற்றுக்குது. இந்த டேப்லெட் சாப்பிட்டோன்னே சாப்பாடு நல்லா ஏற்றுக்குது. ஆ பெயின் பேக் பெயின் வருதுன்றாங்க, முட்டி கை கால் குடைச்சல் இருக்குதுன்றாங்க. அப்புறம் எதனா ஃபுட்டு எடுத்துக்கினா அப்புறம் இந்த கேப்சூல் எடுத்தோம்னா நார்மலாக இருக்குதுன்றாங்க. கேப்சூல் இல்லாமல் இருக்க முடியல, கேப்சூல் போட்டால் நல்லா இருக்குதுன்றாங்க. புனர்ஜென்மத்தில் கொடு புனர்ஜென்மத்தில் ஆயுர்வேதாவில் கொடுக்குற கேப்சூல் சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்றாங்க. ஆ ரெகுலராக எடுத்துக்கிறாங்க சார். இது மூணாவது மூணாவது டோசேஜ் இப்போ வாங்கி போகிறோம். டயட்டு முள் சீத்தாப்பழி லீஃப் வந்து டீ சாப்பிட்றாங்க. டயட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது சிறுதானியங்கள் சாப்பிட்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்குறோம், பழ வகைகள்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு, இதே போல் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறோம். அதே போல் கே கேரட், பீட்ரூட் ஜூஸ் தரோம். இதெல்லாம் சாப்பிட்டு வராங்க. டிஃப்ரெண்ட்டு உடம்பு நல்லா இருக்குது. முன்ன கீமோ கொடுக்கும்போது உடம்பு டல்லாக இருந்தது, இப்போ நார்மல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. என்ன ஒன்று வெயிட் முன்னோட அதிகமாகிட்டாங்க. முன்ன கீமோ கொடுக்கும்போது எழுபத்தி ஏழு கிலோ இருந்தாங்க, இப்போ தொண்ணூற்றி ஏழு கிலோ இருக்கிறாங்க. வெயிட் வெயிட்டு லாஸ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. வெயிட் லாஸ் பண்ணுங்க, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே குணமாயிடும் அப்படின்னு இருக்காங்க. வலியெல்லாம் இல்லை சார். வலி வந்து நான் வெடிகாத்தால ஒரு மூணு மணிக்கு இந்த மாத்திரை இப்போ நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாங்கன்னா வெடிகாத்தால மூணு மணி இல்லை நாலு மணிக்கு இந்த மாத்திரையுடைய பவர் இருக்கிற வரலும் நல்லா இருக்கிறாங்க. அதனுடைய தன்மை குறையும் போது என்ன பண்ணுவாங்க, வலி வருதுன்றாங்க, பேக் பெயின் இருக்குது, முதுக்க முட்டி கைகாலெல்லாம் வலிக்குதுன்றாங்க. அந்த நேரத்தில் எதனா அவங்களுக்கு ஃபுட் மாதிரி எதனா ஆப்பிளோ இல்லை அப்படி இல்லைன்னா பால் காய்ச்சி கொடுத்தோம்னா சாப்பிட்டோன்னா பழையபடி நார்மலாயிரும். தூக்கம்லாம் நல்லா இருக்குது சார், நல்லா தூங்குறாங்க. தூக்கம்லாம் ஆ வாக்கிங் போகிறாங்க, வாக்கிங்லாம் போகிறாங்க. ஸ்பெஷலாக எதுவும் தரதில்லை சார், நார்மல் தான். ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்குறோம். அந்த முள் சீத்தாப்பழி தழை வர வச்சு லீஃப் டீ போட்டு கொடுக்குறோம், முள் சீத்தாப்பழி பழம் கொடுக்குறோம். இதுதான் கொடுத்துட்டு வரேன் சார். மூணாவது முறையாக வாங்க வந்திருக்கேன். மூணாவது முறையாக வாங்க வந்ததுக்கு டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மூணு டோசேஜ் ஆன பிற்பாடு சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, அதை வச்சு நம்ம மேற்கொண்டு என்ன பண்ணலான்றத சொல்லியிருக்காரு. இந்த மூணு டோசேஜ் முடிஞ்ச உடனே எடுத்துகிட்டு வரேன்னு இருக்கார் சார். ஆ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன் சார். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் கொடுத்துருக்கேன், சிபிசி ஒன்று கொடுத்துருக்கேன், லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். மூணுமே கொடுத்துருக்கேன். நார்மலாக இருக்குதுன்றாரு. ஆர்பிசி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீன் ஓவராக கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு இருக்கார் சார். கேட்டேன் சார், எல்லாம் கேட்டேன் சார், அவர்கிட்ட டீட்டெயிலாம் கேட்டேன். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் நல்லா வாக்கிங் பண்ணுங்கள், தண்ணி நிறைய குடிக்க சொல்லுங்கள், வாக்கிங் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நார்மல் ஆகிடும்னு சொன்னாங்க. ரொம்ப வெயிட் லாஸாக இருந்தாங்க, அது சாப்பிட்டாங்க, இந்த மாத்திரைலாம் சாப்பிட்டாங்க, இப்போ நார்மலாக இருக்குது. சுகர்லாம் எடுத்துக்கிறதே கிடையாது சார், சுகரே கிடையாது சார். சக்கரை கொடுக்குறதே விட்டா, ஒயிட் சுகர் கொடுக்குறதே நிறுத்தியாச்சு. ஒயிட் சுகர் கிடையாது அவங்களுக்கு. டீ காஃபி கூட கிடையாது. ஒன்லி பாலில் சக்கரை போடாமல் பால் ஸ்லிம்டு மில்க்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பால் மட்டும் கொடுத்துட்டு வராங்க. மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்றாங்க. மாத்திரை சாப்பிட்லாம் உடம்பு ரொம்ப இதுவாகுது. டைம் டு டைம் எனக்கு மாத்திரை கொடுங்க, டைம் டு டைம் டிஃபன் கொடுங்க அப்படின்றாங்க. அந்த டைம் எட்டு மணிக்கெல்லாம் மாத்திரை போட்டு அந்த எட்டு மணிக்கெல்லாம் அந்த டிஃபன் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டாங்கன்னா நல்லா இருக்காங்க. அதே போல் ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து மா டிஃபன் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டால் உடம்பு நல்லா இருக்குதுன்றாங்க. மற்றபடியெல்லாம் நல்லா நார்மலாக இருக்கிறாங்க சார். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுத்துருந்தாங்க போன டைமு. அதே மாத்திரையை வந்து இப்போ வந்து தேர்ட்டி டேஸ்க்கு மூணு வேளையும் எடுக்க சொல்லியிருக்காங்க சார். Thank you sir.